இதில் என்ன தவறு இருக்குங்கிறது எனக்கு இன்னும் புரியலைங்க. ஆனாலும் நீங்கள் ஹீரோயினை வந்து இந்த சாங்கில் தூக்கி சுற்றி இருக்கீங்க, என்ன வெயிட் இருந்தாங்க அப்படின்னு கேட்டேன்.
என் வெயிட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? ஏன் அவங்க வெயிட் என்ன? அது என்ன ஒரு கேள்வி? இங்க இருக்கிற யாருக்கெல்லாம் எப்படி அது படத்தோட ரெலவெண்டா இருக்கு? அது ரெலவெண்டா இல்ல, படத்துக்கு அது ரெலவெண்டாவே இல்ல.
இது எல்லாமே ப்ரொமோஷனுக்காக தான் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து.
என்ன தப்பா? அது தப்பு தான் சார். நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான்.
அப்போ கேட்டேன், ரெண்டு பேரும் பொருத்தமே இல்லையே, இவர் இவ்வளோ ஹைட்டாக இருக்காரு, இவங்க இவ்வளோ குள்ளமாக இருக்காங்க, ஜோடி பொருத்தம் முகம் அளவில் இருக்குது, உயரத்தில் இல்லை. இல்லையே, நான் பத்திரிகையாளர், 32 வருஷம் பத்திரிகையாளர், இப்போ தான் யூடியூப்
அதுதானே மென்ஷன் பண்ணி கேட்கணும்.
இல்லையே
யூடியூபர் கேள்வி கேட்டார்.
சார். ஏன் பெண் நடிக்க வந்தால் அவளை கேட்டால் நான் வருத்தப்பட மாட்டேன். ஒருவேளை இன்னைக்கு 2K kids எடையை கேட்குறதும் தப்பாக நினைக்கிறாங்கன்னா இனிமேல் கேட்காம இருக்கலாம், அவ்வளோதான் செய்ய முடியும், மன்னிப்பு கேட்க முடியாது. எனக்கு இந்த கேள்வி தப்பே இல்லை. நீங்கள் எந்த சீனியர் ஜேர்னலிஸ்ட்டை வேணாலும் கேளுங்க, இந்த கேள்வி தப்புன்னா நான் வந்து ஒத்துக்கிறேன். நான்
நடிகை வந்து அவங்களோட எடையை பற்றி பேசின விவகாரம் வந்து ரொம்ப சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. நீங்க பண்ணது தவறு அப்படின்றாங்க. உங்களுடைய தரப்பு நியாயம் என்ன? உங்களுடைய விளக்கம் என்ன அதுக்கு?
இதில் என்ன தவறு இருக்குங்கிறது எனக்கு இன்னும் புரியலைங்க. ஏன்னா நான் கேட்டது உங்களுக்கு அந்த வீடியோவும் காட்டுறேன் நான். இந்த நேற்று நடந்த ப்ரெஸ் மீட் இல்லை, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி இதே அதர்ஸ் படத்துக்கு ப்ரொமோஷன் ப்ரெஸ் மீட் நடந்தது. அங்கே ட்ரெய்லர் போட்டு காமிச்சாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து கிளம்பிட்டேன், ஒரு பர்சனல் வேலை இருந்ததுனால. இந்த படத்தோட பிஆர்ஓ தரப்புலேருந்து ஃபோன் வந்தது. அண்ணா வாங்கண்ணா, நீங்கள் தான் கேள்வி கேட்பீங்க, வாங்கண்ணா, நீங்கள் ஒரு 2-3 பேர் தான் கேட்பீங்க, நீங்கள் போயிட்டீங்கன்னா அப்படின்னா வாங்கன்னாங்க. நான் திரும்பி வந்தேன், ட்ரெய்லரை பார்த்துட்டு போனேன். நான் உள்ளே வந்தோடனே அண்ணன் கார்த்தி அண்ணா வந்துட்டாருன்னு நம்ம மீடியாக்கள் எல்லாரும் வழக்கம் போல் சொன்னாங்க, சிரித்தாங்க. என் கையில் மைக்கு வந்தது. வர்றதுக்கு முன்னாடி ஹீரோ பேசிகிட்டு இருந்தார். அவர் வந்து யாரோ கேட்ட கேள்விக்கு பேசியிருந்தார். நான் வந்து அவங்கள 2 ஹீரோயினுமே அக்கா மாதிரி பார்க்குறேன், எனக்கு அக்கா வயசு உடையவங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொன்னார். சொன்னோடனே கௌரி கிருஷ்ணனோட முகம் மாறுனுச்சு. அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட வந்து மைக்கு வந்தோடனே அதுக்கு முன்னாடி டேரக்டரும் ஒரு கேள்விக்கு பதில் சொல்கிறப்போ, இவங்க ஹீரோயின்னா ஹீரோயினே கிடையாது, கொஞ்ச நேரம் வருவாங்க, இந்த படத்தில் வந்து அப்படி தான் கதை, யாரும் போயிடுவாங்க அப்படின்னு சொன்னார். நான் ரெண்டுத்தையும் மிங்கிள் பண்ணி, ஏங்க ஹீரோ உங்களை அக்கா மாதிரிங்கிறாரு, டேரக்டரும் இவங்க ஹீரோயின்னா ஹீரோயினே கிடையாதுன்றாரு, ஆனாலும் நீங்கள் ஹீரோயினை வந்து இந்த சாங்கில் தூக்கி சுற்றி இருக்கீங்க, என்ன வெயிட் இருந்தாங்க அப்படின்னு கேட்டேன். இந்த கேள்வி வழக்கமாக பத்திரிகையாளர்கள் கேட்குறது தான். ஹீரோ ஹீரோயினை தூக்குறதுனால கேட்குறோம். ஹீரோயின் யாராவது ஹீரோவை தூக்குனாங்கன்னா அவங்கள்ட்ட அப்படி கேட்போம் இல்லைங்களா? இதுதான் கேள்வி. இதில் எங்கே பாடி ஷேமிங் வந்ததுங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு வயதை கேட்டால் நடிகைகளில் பெண்களே கோச்சிப்பாங்கன்னு தெரியும். எடையை வந்து நான் இப்படி தூக்கி சுற்றுனதுக்கு நான் 2-3 டேக் வாங்கினேன் அப்படின்னாரு அவர். சிரமமாக இத்தனைக்கும் நான் ஜிம் பாடி, ஆனால் டேக் வாங்கலை, டேக் வாங்கினேன் 1-2, ஆனால் ஜிம் பாடிங்கிறதுனால சமாளிச்சிட்டேன் அப்படின்னாரு. சிரிச்சுக்கிட்டு தான் அவரும் பதில் சொன்னார். அப்போ கூட இருந்த இந்த அம்மா, இந்த நடிகை கௌரி கிருஷ்ணனும் சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, இந்த கேள்வி முடிஞ்ச பிறகு இதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டேன். இந்த படத்தில் இந்த கருமுட்டையை பற்றி வச்சுருக்கீங்க, அதில் ஸ்டெராய்டு சேர்க்கறனால இந்த திருநம்பி திருநங்கையெல்லாம் பிறக்கிறாங்க அப்படின்னு வச்சுருக்கீங்க, அதுதான் அதர்ஸா இல்லை எனக்கு இவர் அதர்ஸு, எனக்கு இவர் அதர்ஸு, இவருக்கு நான் அதர்ஸு, அவருக்கு உங்களுக்கு நான் அதர்ஸ், இந்த மாதிரி இந்த அதர்ஸை மீன் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டேன். அந்த கேள்வியும் நான் கேட்டேன். படத்தை பற்றியும் கேட்டேன், படத்தில் வர்ற காட்சியை பற்றியும் கேட்டேன். அது படத்துக்கு சயின்டிஃபிக்கான கேள்வி. இது கொஞ்சம் ஒரு ஹீரோக்கிட்ட ஒரு ஜாலியான, ஏன்னா ரசிகர்கள் எதிர்பார்ப்பாங்க, போய் படத்தில் ஹீரோயினை ஹீரோ தூக்குறாருன்னா 4 பேர் எக்ஸ்ட்ரா வரலாம் படத்துக்கு. இதுக்காக தான் அவங்க என்ன கூப்பிட்றதே ப்ரெஸ் மீட்டுக்கு மெயினாக கேள்வி கேட்குற நேரத்துக்கு. இதை தான் கேட்டேன். இது இதில் எங்கே பாடி ஷேமிங் வந்ததுன்னு எனக்கு தெரியல.
இந்த மாதிரி கேள்வி கேட்க சொல்லி யாராவது சொல்லியிருந்தாங்களா?
இந்த மாதிரி யாருமே சொல்கிறது இல்லைங்க. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஸ்டைலில் கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்க தான் கூப்பிட்டாங்க. ப்ரெஸ் மீட் வைக்கிறதே கேள்வி கேட்க தான், ஓகேங்களா? அதில் வந்து கேள்வி கேட்காம வந்தால் எனக்கு அது இன்னும் ப்ரெஸ் மீட்டு கேள்வி நேரம் வந்த பிறகு கேட்கலன்னா நான் என்ன பத்திரிகையாளனாகவே கருத மாட்டேன். நான் ஒரு 32 வருஷமாக பத்திரிகையாளனாக இருக்கேன். 71 வருஷம் பத்திரிகையாளர் சங்கம், சினிமா பத்திரிகையாளர் சங்கம், அதுக்கு செயலாளராக இருக்கேன். ஓகேங்களா? இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்குது. அதை கூட இன்றைக்கி நடிகர் சங்க கண்டன கடிதத்தில் தெரிவிச்சிருக்கேன், இதே நபர் அப்படின்னு. நான் ஏதோ ஏதோ வெளிநபர் மாதிரியும் 10 வருஷத்துக்கு முன்னாடி திருட்டிட்டு இன்றைக்கி திருடாமல் இருக்கிறது மாதிரியும் ஒரு பேச்சு பேசியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. நாசர் சார்லேருந்து விஷால் சார்லேருந்து கார்த்தி சார் வரைக்கும் என்ன நல்லாவே தெரியும். ஏன்னா இதுக்கு கூப்பிட்டு எனக்கு என்னென்னா, இந்த நடிகர் சங்கமும் சரி, ப்ரெஸ் கிளப் இன்றைக்கி நீங்கள் அதை தான் போட்டீங்க. எனக்கு ப்ரெஸ் கிளப்பில் தான் ஒருத்தர் நடிகர் சங்கம் ஒரு நடிகைக்காக குரல் கொடுக்குறதுல தப்பு இல்லை, அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்றது என் கருத்து, அதுக்கு குரல் கொடுக்குறாங்க. ப்ரெஸ் கிளப்பு என்னிட்ட ஒரு விளக்கம் கேட்கணும்ல. 32 வருஷமாக நான் வேலை பார்க்காத பத்திரிகையே கிடையாது.
இல்லை சார், நீங்கள் வந்து அந்த பொண்ணை அவங்க அவர் ஹீரோ தூக்குனாரு, டேக் எடுத்தாரு அப்படின்லாம் தாண்டி நீங்கள் வந்து என்ன எடை அப்படின்னு அந்த டைம்ல நீங்கள் எடைன்னு கேட்டது அது வந்து ஒரு பாடி ஷேமிங் மாதிரி தான் போட்ட
சார், இங்கே என்ன பாலிடிக்ஸ்னா, ஹீரோ அக்கான்னு சொன்னப்போ உங்களுக்கு கோவம் வந்துருச்சு. நான் கேள்வி வந்து எப்போதுமே ஹாஸ்யமாக சுவாரஸ்யமாக கேட்பங்கனால ஒட்டுமொத்த மீடியாவும் சிரித்தாங்க. என்ன இவங்க போய் என்னை பற்றி தரக்குறைவாக பேசுனாங்கல்ல, ஸ்டூபிட் நான்சென்ஸ் கேள்வின்ட்டு. அங்கே நீங்கள் பெண் Vijay சேதுபதியான்னு கேட்டப்போ கூட இருந்த ஹீரோவே சிரித்தார். அப்போ உங்களுக்கு கோவம் இல்லை, இங்கே மீடியா சிரித்தப்போ கோவம் வந்துடுச்சு. இந்த டென்ஷனில் ஹீரோ மேலே டென்ஷன் காட்ட முடியல, என் மேலே காட்டியிருக்கிறாங்க. இதுதான் என் கருத்து. அப்படி இல்லைன்னா இது எல்லாமே ப்ரொமோஷனுக்காக தான் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா நான் இத்தனை வருஷம் பார்த்துருக்குறேன், நான் எனக்கு இது எல்லாமே தெரியும். ரெண்டாவது, நீங்கள் சொல்கிறீங்க திருப்பி திருப்பி பாடி ஷேமிங்கிறது இதில் புரியல. அதை புரிய வைக்க தான் நேற்று ப்ரெஸ் மீட்டில் ஏங்க அந்த ரெண்டு ஜோடியும் போட்டீங்க? நேற்று ப்ரெஸ் மீட் மட்டும் படம் முடிஞ்ச பிறகு அந்த ப்ரெஸ் மீட் நடந்தது இல்லையா, அப்போ கேட்டேன், ரெண்டு பேரும் பொருத்தமே இல்லையே, இவர் இவ்வளோ ஹைட்டாக இருக்கார், இவங்க இவ்வளோ குள்ளமாக இருக்காங்க அப்படின்னு கேட்டோன்னே இப்படி பார்த்தோன்னே நான் சொன்னேன், ஏன் இந்த கேள்வியை கேட்குறேன்னு தெரியுதுங்களா? ஜோடி பொருத்தம் முகம் அளவில் இருக்குது, உயரத்தில் இல்லை. ஏன் கேட்குறேன் தெரியுங்களா? அன்னைக்கு நான் என்ன தப்பாக கேட்டேன்னு இந்த அம்மா, நீங்கள் தான் அந்த கேள்வி கேட்டீங்களான்னு அந்த அம்மா ஆரம்பிச்சுது. அப்போ தான் நான் அப்போ அவங்கள்ட்ட கேட்டேன், இந்த கேள்வி ஏன் தெரியுமா கேட்டேன், அது பாடி ஷேமிங் இல்லைங்க.
நீங்கள் அது உயரமாக இருந்தாலும் சரி,
இப்போ சொன்ன பாருங்க, நீங்கள் உயரம் குறைவாக இருக்கீங்கன்னு, இதுதாங்க பாடி ஷேமிங் அப்படின்னு.
பாடி ஷேமிங்ன்றது
இது அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் இல்லையே.
எது
இந்த மாதிரியான கொஸ்டின் நீங்கள் இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் அப்படின்றதையும் அவங்க கிட்ட சொன்னீங்க.
இல்லையே? இந்த ஆமாம், அக்கான்னு ஹீரோ சொல்கிறாரு, டைரக்டர் நீ ஹீரோயினே இல்லைன்னு சொல்கிறாரு. ஆனால் நீங்கள் வந்து உங்களை ஹீரோ தூக்கி சொருத்துனப்போ உள்ள வெயிட் என்னன்னு கேட்டது இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்.
பர்சனல்
அவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்குறீங்க?
யார் அவர் தான் நான் ஜிம் பாடி அதனால சமாளிச்சிட்டேன் அப்படின்றாரு ஹீரோ. உங்களுக்கு வேணால் அது இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தெரிஞ்சிருக்கலாம், எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை.
இல்ல பர்சனல் லைஃப் இல்ல
ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களும் இன்ட்ரெஸ்டிங்காக தெரிஞ்சதுனால தான் சிரிச்சாங்க அன்னைக்கு.
இல்லை, நீங்கள் பத்திரிகையாளருங்கிறதுலே சேர்க்க முடியாது.
அதுதான் அவங்களை கடுப்பேற்றிட்டுச்சு.
நீங்கள் யூடியூபர் தான். நீங்கள்
இல்லையே, நான் பத்திரிகையாளர் 32 வருஷம் பத்திரிகையாளர், இப்போதான் யூடியூப்
அதை தானே மென்ஷன் பண்ணி கேட்க முடியும். ஒரு யூடியூபர் கேள்வி கேட்டாருன்னு தானே வரும், பத்திரிகையாளர் கேள்வி கேட்டாருன்னு வராது.
இல்லையே. இல்லைங்க, இன்னைக்கு பத்திரிகையாளர் மன்றத்திலேயே பாதி பேர் பொறுப்பில் இருக்கிறவங்க யூடியூபர் தான். எப்படியோ யூடியூபுக்கு வருது இல்லை. இன்னைக்கு எழுதுகோள் பிடிக்கிறவங்க மட்டும் பத்திரிகையாளர் கிடையாது. இன்னைக்கு ஒரு காலத்தில் கேமரா எடுத்துகிட்டு வரவங்க எழுதுகோள் பிடிக்கிறவங்களோட கேடர் கம்மியாக இருந்தது. இன்னைக்கு கேமரா எடுத்துகிட்டு வரவங்க தான் கேடர் நம்பர் 1 இருக்காங்க. இதை நான் பல ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்கிறேன்.
நீங்கள் சொல்கிற மாதிரி இது பாடி ஷேமிங்கில் இல்லைனாலும் இந்த மாதிரியான கேள்வி என்ன தாக்கத்தை ஏற்படுத்திடும்?
கேள்வி சார், ஒரு ரசிகன் நீங்கள் வந்து நம்மளை மட்டுமே நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்களும் நானும் அறிவுஜீவியாக இருக்கலாம்.
இல்ல சார், இப்ப நீங்க மட்டும் தான் நான் பண்ணது சரின்றீங்க.
ஒரு
இப்ப ஒட்டுமொத்த நான் உட்பட எல்லாருமே அது தவறுன்னு தான் சொல்றோம்.
இது புரிஞ்சு இது எடுத்து செல்லப்பட்ட விதம் சார். இந்த கேள்வி தான் நான் சொல்கிறேன். ஒரு பிரபல வார இதழில் நட்சத்திர பேட்டியில் இதுதான் வருது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ஏன் அங்கெல்லாம் கேள்வி கேட்கல? ஏன் அவ்வளோ ஏன் நம்ம கூல் சுரேஷ் அந்த காம்பயரோட ஒரு இன்சிடென்ட் நடந்தது, அன்னைக்கு யாரும் குரல் கொடுக்கல. அவரும் நடிகர் சங்கத்தில் தானே இருக்காரு, அன்னைக்கு யாரும் குரல் கொடுக்கல. இந்த பொண்ணுக்காக ஏன் இவ்வளோ குரல் கொடுக்குறாங்க?
நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு யூடியூபரோ ஒரு பத்திரிகையாளரோ கேள்வி கேட்கும்போது தான் இது அந்த அளவுக்கு பேசு பொருளாக மாறுது.
புரியுதுங்க?
ஒரு சமூகத்தில் ஒரு முக்கிய தூணாக இருக்கிறவங்க இந்த மாதிரியான கேள்விகளை முன்வைக்கும்
இது மாதிரி கேள்வி சரி. இவங்க எங்க மரத்தை சுற்றி டூயட் பாடுறாங்க, ஹீரோ ஹீரோயினை தூக்குறாங்க. என்ன இவங்கள்ட்ட நான் என்ன ட்ரம்ப்பை பற்றியும் பிரதமர் மோடியை பற்றியுமா கேள்வி கேட்கணும்? அந்த படத்துக்கு சம்மந்தமான கேள்வி தானே கேட்க முடியும்.
இது ஆனா படத்துல சம்மந்தமே இல்லாத ஒரு கேள்வி சார்.
ஆமாம், இது எப்படி கேள்வி எப்படி சார் தூக்குனு நீ சார் நீங்கள் இப்போ நான் உங்க மேலே மோதிட்டேன், எவ்வளோ வேகத்தில் வந்து மோதணும்னு கேட்க மாட்டாங்களா?
எடை, அதாவது எடைன்றது வந்து தனிப்பட்டவங்களை வந்து தாக்குறது சார். அதுதான் சார், அது வந்து தனிப்பட்ட தாக்குதலாக தான் பார்க்கப்படுகிறது.
உங்க அது பார்க்கப்பட்டது இந்த பார்த்தவங்களோட தப்பு, என்னுடைய தப்பு இல்லை.
இப்போ இப்ப உருவ கேள்வின்றது சார்
அப்போ அது தவறு தானே சார்?
இல்லைங்க,
அவங்க தரப்புல அது தவறாக எடுத்துக்கிட்டு நீங்கள் மன்னிப்பு கேட்கறதுல தவறு இல்லையே.
எதுக்கு அந்த பொண்ணு இல்லைங்க மன்னிப்பு கேட்கணும்? என்ன வந்து ஸ்டூபிட் இடியட்னதுக்கு முதல்ல மன்னிப்பு கேட்க சொல்லுங்க.
உங்களை ஸ்டூபிடிட்டின்னு சொல்லுங்க, கொஸ்டினை தான் ஸ்டூபிடிட்டின்னு சொன்னாங்க.
அதான் அதுதான் மொத்தம் அந்த காம்பேர் இருக்கார்ல, அவரும் அதான் கேட்குறாரு. மீடியாவில் இன்னமும் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறாங்களா? இன்னமும் நீங்கள் சினிமாவை மாற்றலையே, கிரைம் த்ரில்லர் படத்தில் எதுக்கு டூயட் நான் கேட்கலாம்ல,
இல்ல சார்,
இல்லை, நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஒரு சைடு சரியாக இருந்தாலும் கேள்வி அப்படிங்கிறது இந்த கேள்வி இந்த இடத்துல கேட்கப்பட்டதுக்கான காரணம் என்ன?
எதுக்கு தூக்கி சுற்றணும் சார்? எந்த கேள்வி கேட்கணும், எதை கேட்கக்கூடாது? இப்போ நீங்கள் ஏன் இந்த மாதிரி என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு நான் கேட்கலாமா? இல்லை, நான் ஒரு பேச்சுக்கு கேட்குறேன். அப்படி கேட்டால் அது தப்பு தானே? உங்களுக்கு தோன்றது தானே கேட்குறீங்க. ஒன்றும் உங்கள் நிறுவனத்துலேருந்து இப்படி கேளுங்கன்னு சொல்லி அனுப்பல.
இந்த கேள்வி நான் கேட்குற கேள்வி இப்போ தாக்கத்தை ஏற்படுத்தும் சார். நீங்கள் கேட்குற கேள்வி தாக்கத்தை ஏற்படுத்தாதுங்கிறேன்.
அதான் தாக்கத்தை ஏற்படுத்தினால தான் இன்றைக்கி வைரலாக போயிட்டுருக்கோம் நானும் அந்த பொண்ணும்.
இது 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 தாக்கம் கிடையாது. இது இது தாக்கம்ங்கிறதுல வேர்ட்லேயே வருது.
அது உங்களுக்கு தாக்கமாக தெரியல
அந்த பொண்ணு மட்டும் இவர் பண்ணது தவறு அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. இப்ப எல்லாருமே நடிகர்கள் உட்பட சசிகுமார் இருக்கட்டும், சின்மயா இருக்கட்டும்,
சார். இது எடுத்துகிட்டு போன விதம், இதை எடுத்துகிட்டு போன விதம், குறிப்பாக நீங்கள் எடுத்துகிட்டு போன விதம் தான் இதுக்கு காரணம்.
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதான் இது அது என்னன்னு நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் ஏன் அப்படி எடுத்துகிட்டு போனீங்க?
இல்ல சார், இல்ல இல்ல நீங்க பண்ணதை நாங்க சொல்லியிருக்கோம்.
சரி, இப்போ அந்த நடிகை தரப்புல நீங்கள் பண்ண
நீங்க பண்ணது தவறுன்றதை நாங்க எடுத்து சொல்லியிருக்கோம், அவ்வளவுதான்.
நீங்கள் தவறுன்றீங்க, இது தவறே இல்லை. பல காலமாக இந்த கேள்விகள் கேட்கப்பட்டுட்டு இருக்குங்கிறது
உடல் எடையை பத்தி மட்டும் இல்ல, எதை பத்தி உடல் சார்ந்த எதை பத்தி கேட்டாலுமே அது வந்து சார் ஒருத்தருக்கு ஹர்ட் ஆயிருக்கு அப்படின்னா அது பிரச்சனை தான் சார்.
சார். ஒரு ப்ரெஸ் மீட்டில்
அது
அது பிரச்சனையே இல்லைன்னு
சார் ஹேட்டா ஒன்னது ஏன் தெரியுங்களா? அந்த அம்மா ஒபிசிட்டி பிரச்சனைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. நேற்று ப்ரெஸ் மீட்டில் அதான் சொன்னாங்க, என் உடம்பு பிரச்சனை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னாங்க. அப்போ தான் எனக்கு வந்து இது புரிய வந்தது. புரியுதுல்ல உங்களுக்கு? அதுக்கு முன்னாடி இது
சரி சார், உடல் எடை அது எதுக்கு சொல்லுங்க.
உடல் எடை, நடிகையோட உடல் எடையை ரசிகன் தெரிஞ்சுக்க விருப்பப்படுவான் சார். இதுதான் சார் காலங்காலமாக.
ஆனா யாரும் இப்ப வந்து அது விருப்பமே படல சார். அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க சார்.
இப்போ விருப்பப்படலன்னு நீங்கள் சொல்கிறீங்க, இதுக்கப்புறம் கேட்காம இருக்கேன்.
எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க சார்.
அதான் சார், இப்போ விருப்பப்படலன்னு நீங்கள் சொல்கிறீங்க, இதுக்கப்புறம் கேட்காம இருப்போம்.
சரி, இப்ப கேட்டதுக்கு மன்னிப்பு கேட்பீங்களா?
எதுக்கு நான் மன்னிப்பு கேட்கணும்?
தவறான கேள்வி தானே, அவங்க தவறாக தானே புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இல்லையே, நான் ஒரு சீனியர் பத்திரிக்கை, அவங்க புரிஞ்சுக்கிட்டதுக்காக நான் மன்னிப்பு கேட்க முடியாது சார். இது வந்து மக்கள், அதாவது ரசிகன், சினிமா ரசிகன் சினிமாவுக்கு வர்றதுக்கு சில கேள்விகள் இருக்குது. இன்றைக்கி சினிமா தேட்டரில் ஓடுறது ரொம்ப கம்மியாக இருக்குது, ஓகேங்களா? அப்போ அவங்க வர வைக்கிறது இதோ பாருங்கள், இது இன்றைக்கி எல்லாமே வைரல் ஆகிப்போ அந்த படத்துக்கு பப்ளிஷ்.
கிட்டத்தட்ட இங்க மார்க்கெட்டிங்னு சொல்ல வரீங்களா, ப்ரொமோஷன் சொல்ல வரீங்களா?
இன்றைக்கி பத்திரிகையாளர்களை வேறு எதுக்கு நம்மளை கூப்பிட்டு ப்ரெஸ் மீட் வைக்கிறாங்க? இது பண்ண மார்க்கெட்டிங்க்கு தான், வேறு என்ன? விளம்பரமாக கொடுத்தா நம்ம என்ன டேரிஃப்ன்றது உங்களுக்கு தெரியும். ஒரு ப்ரெஸ் மீட் வச்சா புரியுதா உங்களுக்கு? எல்லாரையும் மீட் பண்ணிட்டு போயிடலாம் ஈஸியாக. அதுதான், அதுக்காக தான் பண்ணுறாங்க. அதை தான் நான் கேள்வியாக கேட்டிருக்கிறேன்
திரு கார்த்திக் அவர்களுக்கு ஆதரவாக இந்த வரைக்கும் யாருமே குரல் கொடுக்கலையே.
சார். இங்கே வந்து பெண்ணுரிமை பேசப்படுறது அளவுக்கு ஆணுக்கான உரிமை கொடுக்கப்படுறதில்லை.
ஆனா
ஆனால் நாமளும் ஒரு தாய் வயிற்றுலேருந்து தான் வந்திருக்கோம், ஒரு மனைவியை தான் கல்யாணம் பண்ணியிருக்கோம், ஒரு பெண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருக்கோம், ஒரு மகளை தான் பெற்றிருக்கோம்.
அவங்க தரப்போட கேள்வி அதுதான் இருக்கு. இதுவே உங்க வீட்டு பெண்களை இந்த மாதிரியான கேள்விகளை நீ கேட்பியா அப்படின்றதான்.
எதுக்கு சார் என் பெண் நடிக்க வந்தால் அவளை கேட்டால் நான் வருத்தப்பட மாட்டேன் சார். அதுக்கு என் பெண் நடிக்க வந்தால் அவளை இந்த மாதிரி கேள்வி கேட்டால் வருத்தப்பட மாட்டேன். ஏன்னா நடிக்க வர்றவங்களுக்கு இந்த கேள்வி நீங்கள் வந்து எப்போ உங்கள் ப்ரொஃபைல் அனுப்புறீங்களோ அதுலேயே இருக்கும், உங்கள் இடம் என்ன, உங்கள் உடல் என்ன.
சார் அது வந்து தனிப்பட்ட முறையில பாதுகாக்கப்படும். இந்த மாதிரி
பாதுகாக்கப்படாது. அப்புறம் எப்படி பத்திரிகையில் வருது? நான் இப்போ தான் சொன்ன ஒரு தின
பொது வெளியில வந்து இந்த மாதிரி ஒரு பெண் குறித்து கேட்கறதுன்றது மிகவும் அநாகரிகமான கேள்வி சார்.
சார். நான் சார் நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க சார், நான் நாகரிகமான கேள்வி
அது நான் மட்டும் இல்லை சார், நடிகர்களா இருக்கட்டும் எல்லாருமே இது வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
சார். கண்டனம் வந்து என்னன்னா, நேத்தி அங்கே அவங்கள வந்து மொத்த பேரும் நின்று அவங்கள பேச விடாமல் இது பண்ணோம் இல்லையா, அதுதான் கண்டனம்.
நான் மட்டும்
கேள்வி வந்து வேற விதமாக எடுத்துகிட்டு போச்சு. இதோ நேத்தி தான் கேட்ட மாதிரி இதுவும் இது நடந்தது முன்னாடி, அதை போய் அவங்க கேவலமாக பேசுனதுனால தான் இந்த நேத்தி சம்பவமே.
யாருக்குமே கேட்ட உடனே யாருக்குமே வராது சார்.
கேவலமா, அதாவது நீங்க சொன்னதை
அந்த ஸ்டேஜ் மேனர்ஸ் அதெல்லாம் பார்த்து தான் அவங்க சைலண்டா இருந்திருப்பாங்க. 4 நாளுக்கு அப்புறம் அதை ரியலைஸ் பண்ணிருக்கலாம் இல்லையா?
இல்லையே, நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க. ஏன் அப்போ ஹீரோ ஏன் சிரிச்சுக்கிட்டே அன்னைக்கு பதில் சொல்கிறாரு?
ஹீரோ இன்னைக்கு மன்னிப்பு கேட்டாரு.
யாருக்கிட்ட?
ஹீரோ இன்னைக்கு அதே பிரஸ் மீட்ல பகிரங்கமா மன்னிப்பு கேட்டிருக்காரு.
அவங்க ரெண்டு பேருக்கும் படத்தில் ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு அவங்களுடைய இது இவங்களுடைய பப்ளிசிட்டி ஹோப் தேவைப்படும், மன்னிப்பு கேட்டிருப்பாரு. நான் தவறே பண்ணலைங்கிறேன், திருப்பி திருப்பி மன்னிப்பு கேளு மன்னிப்பு கேளுன்னா நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும்? எனக்கு இந்த கேள்வி தப்பே இல்லை. நீங்கள் எந்த சீனியர் ஜேர்னலிஸ்ட்டை வேணாலும் கேளுங்க, இந்த கேள்வி தப்புன்னா நான் வந்து ஒத்துக்கிறேன். நான் இதில் இந்த கேள்வியில் எந்த தப்பும் இல்லை. ஒரு பெண்ணோட வயதை கேட்கறது தான் தப்பு என் காலம் வரைக்கும். ஒருவேளை இன்றைக்கி 2K kids எடையை கேட்குறதும் தப்பாக நினைக்கிறாங்கன்னா இனிமேல் கேட்காம இருக்கலாம், அவ்வளோதான் செய்ய முடியும். மன்னிப்பு கேட்க முடியாது. ஓகேங்களா?